ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. nalayiradivyaprabandham முதல் ஆயிரம், 593 மற்றும் 594ஆம் பாசுரங்கள். Natchiyar thirumozhi 593ஆம் பாசுரம். இன்று வந்தித்தனையும் அமுது செய்திடப் பெறில் நான் ஒன்று நூறாயிரமாக் கொடுத்து பின்னாலும் செய்வன். தென்றல் மணம் கமழும் திருமாலிருஞ்சோலைதன்னுள் நின்றபிரான் அடியேன் மனத்தே வந்து நேர்படிலே. தென்றல் காற்றில் மணம் கமழுமாறு வீசும் திருமாலிருஞ்சோலை மலையில் எழுந்தருளியிருக்கும் எம்பெருமான் அழகர் பெருமான் இன்றைக்கு வந்து அடியேன் காணிக்கையாக்கிய வெண்ணையையும் அக்கார அடிசிலையும் திருவமுது செய்வானாகில் அடியேனின் மனத்தில் என்றென்றைக்கும் வசிப்பதாகக் கருதுவேன். மேலும் 100 தடாக்களாக சமர்ப்பித்த திருவமுதினை 100,000 தடாக்களாக அத்திருவமுதினை சமர்ப்பிப்பேன். அதற்கும் மேலாக பற்பல கைங்கரியங்களை செய்வேன். 594ஆம் பாசுரம். காலை எழுந்திருந்து கரிய குருவிக் கணங்கள் மாலின் வரவு சொல்லி மருள் பாடுதல் மெய்மைகொலோ. சோலை மலைப்பெருமான் துவராபதி எம்பெருமான் ஆலிலை பெருமான் அவன் வார்த்தை உரைக்கின்றதே. கரிய குருவிக்கூட்டங்கள் விடியற்காலையில் எழுந்திருந்து திருமாலின் வருகையை கூறி மருள் என்னும் பண்ணை பாடுவது உண்மைதானோ? மேலும் அக்குருவிக் கூட்டங்கள் திருமாலிருஞ்சோலை மலை எம்பெருமான் என்றும் துவாரகாபுரியில் எழுந்தருளியுள்ள எம்பெருமான் என்றும் ஆலின் இலையில் அமர்ந்த பெருமான் என்றும் தன் வாய் வார்த்தைகளைக் கொண்டு பலவாறு உரைக்கின்றன. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ ஆண்டாள் திவ்ய திருவடிகளே சரணம்.